சற்று முன் வெளியான தகவல், தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் என மாறி மாறி இருக்கும் சூழலில் இதனால் மக்கள் ரொம்பவே குழப்பமடைந்துள்ளன. அந்த வகையில் தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே ஏற்றம் இறக்கம் என மாறி மாறி வருகிறது. நேற்று முன்தினம் ஆபரண தங்கம் விலை கிராமுக்கு சுமார் முன்னூற்றி இருபது அதிகரித்திருந்தது. இருப்பினும் நேற்றைய தினம் கிராமுக்கு ரூபாய் நூற்றி எழுபத்தி ஐந்து குறைந்தது. இப்படி தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் என மாறி மாறி இருப்பதால் பொதுமக்கள் பெரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அந்த வகையில் தங்கம் விலை மீண்டும் புயல் வேகத்தில் பறக்க தொடங்குமா அல்லது குறையுமா என்பதே மக்களுக்கு இருக்கும் சந்தேகம் இருக்கிறது. அந்த வகையில் சில நாட்கள் தங்கம் விலை உயர்ந்தாலும் கூட அது சீக்கிரமே அதுக்கடுத்த நாட்களில் சரிந்து விடுமாம். டிசம்பர் மாதம் அமெரிக்க பெடரல் வங்கி கூட்டம் நடக்கும் நிலையில் அதுவரை தங்கம் விலை இப்படித்தான் உயர்ந்தாலும் சீக்கிரம் சரிந்துவிடும் என்கிறார்கள். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.